Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை நாள் சனிக்கிழமை மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. ஆக்சுவலி ஆடியில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்துடைய முக்கியத்துவத்தையும் தரிசனம் எங்கே நின்று பண்ணுங்கிறதையும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி மூன்றாம் பிறையான நாளை நாள் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இந்த பரிகாரம் செய்யறது ரொம்ப சிம்பிள். ஆனால் இதை செய்யறதுனால நம்மளுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவிதி மாறும். நம்ம லைஃப்பில் எப்பயுமே வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தை செய்ய செய்ய அதற்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக்சுவலி எப்போ பார்த்தாலும் பரிகாரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, வாழ்க்கை ஃபுல்லாக என்ன பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச சில பரிகாரங்களை செய்துக்கிட்டே இருக்கணும். அது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்மளுடைய முன்னோர்கள் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் இருந்து நம்மளை நல்லபடியாக கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அறிவியல் ரீதியாகவும் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது நல்லது தான். அது இப்போ நிறைய விஷயங்களில் நிரூபணமாகிக்கிட்டே வருது. அந்த வகையில் இப்போ இந்த வீடியோவில் ஆடியில் நாளை நாள் சனிக்கிழமை மூன்றாம் பிறை பரிகாரத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் உங்களுக்கு மாற்றங்கள் வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும், இதை செய்கிறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் 12 மாதங்கள் இருந்தாலும் அதில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் தான் தெய்வ மாதம் என்று போற்றப்படுது. ஒவ்வொரு தமிழ் மாதமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் தமிழ் மாதத்தில் நான்காவது மாதம் ஆடி மாதம் தான் மற்ற எல்லா மாதங்களை விட சிறப்பு. ஏன்னா ஆடி 1ஆம் தேதியிலேருந்து ஆடி முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே ஆடியில் ஸ்பெஷல் நிறைய இருக்குது. சூரியனுடைய தாக்கம்லாம் கூட அதிகமாக பாசிட்டிவாக இருக்கிறது ஆடியில் தான். அதனாலேயே ஆடி மாதம் ஒரு தெய்வீக மாதம் என்பது போற்றப்படுது. அறிவியல் ரீதியாகவும் ஆடி மாதத்தில் சூரியனுடைய இது வந்து வேறு திசையில் பயணம் செய்கிறதுனால அதிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு அதிகமாக உதவுது. அதனால தான் ஆடிப்பட்ட தேடி விதை என்ற பழமொழியே வந்து உருவாச்சு. இந்த அளவுக்கு ஆடி மாதம் ஒரு சிறந்த மாதமாக திகழ்கிறது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையுடைய மூன்றாம் பிறை தரிசனம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நாளை நாள் பரிகாரம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்ல வர.
இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நாளை நாள் சனிக்கிழமை அதுவுமா மூன்றாம் பிறை வருது. சாதாரணமாக மூன்றாம் பிறை வருவது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், சனிக்கிழமை வருவது எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். சனிக்கிழமையை கண்டிப்பாக அனைவருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா சனிக்கிழமை போல் ஒரு முக்கியமான கிழமை வாரத்தில் இருக்காது. சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாளாகவும், சனி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு சனிக்கிழமை தீபமேற்றி வழிபாடு செய்தால் சனி அகலும் என்பது அனைவருமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்பேற்பட்ட சனிக்கிழமை பிறை தரிசனம் வரும்போது அந்த பிறையை பார்க்கறது நமக்கு பயங்கரமான பாக்கியத்தை கொடுக்கும். ஸோ அதனால் நாளைய பிறை தரிசனத்தை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய சந்திர தரிசனத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதுபோல் சனிக்கிழமை வரக்கூடிய மூன்றாம் பிறைக்கு தனி சிறப்பு இருக்குது. இப்போ நாளைய சனிக்கிழமை இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தில் பண்ண வேண்டிய பரிகாரத்தை சொல்லித்தரப்போகிறேன். ஸோ பரிகாரம் செய்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணி நம்பிக்கையோட பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்கிறது மெயினாக செல்வ செழிப்போடு வாழ முடியும். செல்வ செழிப்போடு வாழ தான் இந்த மூன்றாம் பிறை இந்த பரிகாரம் செய்யணும். ஸோ செல்வ செழிப்புங்கிறது எல்லாமே தான் சொல்கிறேன். 16 வகை செல்வங்களும் சொல்கிறேன். அந்த எல்லா செல்வ செழிப்புகளும் உங்களுக்கு கிடைக்க மூன்றாம் பிறையில் நாளை நாள் நம்பி இந்த பரிகாரம் செய்யுங்க. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். மேலும் சிவபெருமானுக்குரிய கிழமையாக திகழ்வது ஆடியில் சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை என்பது சிவபெருமான் வழிபாட்டிற்கு அற்புதமான ஒரு நாளாக திகழ்கிறது. இந்த நாளில் நாளை நாள் சந்திரனுடைய ஆதிக்கம் என்பது அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட நாளை நாளில் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அதிகரிக்கும். அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது மூன்றாம் பிறை பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டு இருப்பது தான் மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறை வரக்கூடிய நாளில் சந்திர பகவானையும் சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு பல அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த மூன்றாம் பிறையானது சந்திர பகவானுக்குரிய கிழமையான சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவதால் அதற்கு இன்னும் அதிக பலன் இருக்கிறது. வழிபாடு செய்ய இயலாதவர்கள் கூட இந்த தாந்திரிக பரிகாரத்தை நாளை நாள் செய்வதன் மூலம் செல்வ செழிப்போடு வாழ முடியும். அதுதான் பரிகாரத்துடைய சிறப்பு. பஞ்சாங்கத்தின்படி கரெக்டாக ஜூலை 26 நாளை நாள் சனிக்கிழமை மூன்றாம் பிறையானது தெரியும். 6:30 மணியிலிருந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
7:15 வரைக்குமே வந்து பிறை தெரியும். இந்த நேரத்தில் சந்திர தரிசனம் செய்வதோடு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டீர்கள் என்றால் அந்த நேரத்துக்கு பிறகு இரவு 12 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்க. ஆக்சுவலி வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, அந்த டைம் செய்ய முடியலன்னா வேலையை விட்டு வந்தோடனே 12 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்திற்கு சந்திர பகவானுக்குரிய பச்சரிசி வந்து நமக்கு வேண்டும். அடுத்ததாக 2 ரூபாய் நாணயம், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 கற்பூரம், அதுக்கப்புறம் இரண்டே இரண்டு நமக்கு ரொம்ப வந்து பிடிச்ச பொருள், அதாவது 2 அப்படிங்கிற பொருள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த பொருள். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தங்கத்தில் தோடு பிடிச்சிருக்கும், அந்த பிடிச்ச அந்த 2 தோடு, அப்படி இல்லைன்னா மோதிரம், இந்த மாதிரி ஏதாவது 2 பிடிச்சிருக்கக்கூடிய அந்த பொருள் நமக்கு தேவை. ஸோ இதெல்லாம் வைத்து தான் நாம் பரிகாரம் வந்து செய்யணும். ஒரு சிறிய கிண்ணம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் நான் சொன்ன அந்த நேரத்தில் செய்யுங்க, இல்லைனா இரவு 12 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து போட்டுக்கொள்ளுங்க. பச்சரிசியை தவிர வேறு அரிசி போடக்கூடாது, அதனால் பச்சரிசியை போட்டுக்கொள்ளுங்க. பச்சரிசிக்கு மேலே 2 ரூபாய் நாணயத்தை வைங்க. அந்த நாணயத்திற்கு மேல் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பச்சை கற்பூரம் வைங்க. அதெல்லாம் வைத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 பொருள் நான் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து வைக்க சொன்னால அதையும் வைங்க. இதெல்லாம் அந்த கிண்ணத்தில் வைத்துட்டு இந்த கிண்ணத்தை எந்த இடத்துல நாம் பணம் வைத்திருக்கோமோ அந்த இடத்திற்கு பக்கத்தில் வைத்திருங்க. பீரோவாக இருந்தால் பீரோவுக்கு பக்கத்தில், லாக்கராக இருந்தால் லாக்கருக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வைத்திடுங்க. ஸோ இரவு முழுவதும் இது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு பச்சரிசியை எடுத்து எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல போட்டு விட்டுருங்க. 2 ரூபாய் நாணயத்தை கிராம்பு, ஏலக்காய் ஒரு கவரில் போட்டு பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்துடுங்க. பச்சை கற்பூரத்தை அப்படியே வந்து பீரோவில் வைத்துடுங்க. அப்புறம் அந்த 2 பொருள் எடுக்க சொன்னால அதை நீங்கள் வந்து உங்களுக்கு எங்கே வைக்கணுமோ அங்கே வைத்துக்குங்க. இப்படி நாளை நாள் மூன்றாம் பிறை நாளன்று இந்த முறையில் நீங்கள் பரிகாரம் செய்வதன் மூலிமா சந்திர பகவானுடைய அருளோ சிவபெருமானுடைய அருளோ பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று செல்வம் வளங்கிறது அதிகரிக்கும். இந்த பரிகாரம் மூலிமா கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். எந்தவித வழிபாடுமே இல்லாமல் செய்யக்கூடிய இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நாளை நாள் முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் செல்வ வளம் அதிகரிக்கும், அதுக்கான வாய்ப்புகள் வரும். ஸோ அந்த ஒரு இதோட இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு முடிக்கிறேன். ஸோ நம்பிக்கையோடு செய்வீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இதை செய்கிறதுனால 16 வகை செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் பெரியவங்க இல்லைங்கிறவங்கெல்லாம் 16 வகை செல்வத்தை யார் வந்து உங்களுக்கு கொடுப்பான்னு நீங்கள் கண்டிப்பாக ஆசீர்வாதம் பெற முடியும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
அவங்களாம் இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால சந்திர பகவானே உங்களுக்கு பெரியவங்க மாதிரி இருந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.